பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டது காலை இறைவார்த்தைக்கு நன்றி. இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு படிக்கணும் இன்னும் பல பேர் கேட்கத்தக்கதாக இந்த செய்தி ஆசீர்வதித்து கொடும். அநேகருடைய செவிகள் திறக்கணும். அநேகர் இந்த சத்தியத்தை கேட்கிற எண்ணத்தை தூண்டி விடுங்க. நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றவளை அனுப்புவேன், அவர் வந்து நான் சொன்ன யாவை நினைப்பூட்டுவார் சொன்னீரே, இந்த பரிசுத்தாவை நினைப்பூட்டுங்க. ஆவியான மறைத்து பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கொலோசெயர் மூணு பன்னெண்டு.
ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் உரு
தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய்
உருக்கமான இரக்கத்தையும்
உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் தரித்து கொள்ளுங்க.
தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் தரித்து கொண்டு
இங்கே வஸ்திரமாய் தரித்து கொள்ளுங்க. நீங்கள் வசிப்ப
ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும்
ம் ம் ஆ இங்கே சொல்றாரு, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும்.
பிரியருமாய்
இங்கே தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தர் பிரியருமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும், ஆமாம், இதெல்லாம் தரித்து கொள்ள வேண்டியது.
உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் தரி
ஏன்னா நம்ம தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும் பிரியருமாய் இருக்கிறோம். இந்த ஒரு வார்த்தைகளை நம்ம கவனித்து பாருங்க. நான் அதுக்கு முன்னாடி தேவனால் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்கள் நடங்கன்னு சொன்னார். இங்கே சொல்றாரு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தர் பிரியர். இவங்கெல்லாம் நாம் உருக்கமான இரக்கம், சாந்தம், மனத்தாழ்மை, நீடிய பொறுமை, இதெல்லாம் நம்ம தரித்து கொள்ளணும். ஒரு வஸ்திரம் தரிச்சு ஒரு புது ட்ரெஸ் போட்டு ஒவ்வொரு நாளும் விரும்புகிற வஸ்திரத்தை தரித்து நம்முடைய வாழ்க்கையில் கடந்து போகிறது போல இந்த தெய்வீக சுபாவங்களையும் நம்ம வஸ்திரமாக தரித்து கொள்ளணும். எப்படி ஒரு வஸ்திரத்தை நம்ம சரீரத்தை மூடுவதற்கு மறைப்பதற்கு அந்த வஸ்திரத்தை போடுகிறோமோ அதே போல தான் தேவனுடைய தெய்வீக சுபாவம் நாம் ஒரு தேவனுடைய பிள்ளையா செயல்படுவதற்கு, கிரியை செய்வதற்கு, தேவனுடைய பிள்ளை என்பதற்கு அடையாளமாக வாழ்வதற்கு இந்த கிரியைகள்லாம், அந்த சுபாவங்கள்லாம் செயல்படணும்.
இந்த வஸ்திரத்தை தரித்து கொள்ளணும். தேவனுடைய பரிசுத்தரும் பிரியருமாய் இருக்கணும்னா அங்கே உள்ளே சொல்லப்பட்ட அந்த உருக்கமான இரக்கம், சாந்தம், மனத்தாழ்மை, நீடிய பொறுமை, இதெல்லாம் தரிச்சு கொள்ளுங்க. இந்த சுபாவங்கள்லாம் நமக்குள்ள இருந்தால் தான் தேவனுக்குடைய பரிசுத்தரும் பிரியர் என்று சொல்வதற்கு தகுதி. அந்த செய்தி கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்க, நமக்கு எவ்வளோ பெரிய வெகுமதியை மேன்மையை கொடுத்திருக்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த பிரியர், தேவனுடைய பிரியர். அப்போ நம்ம அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை பெற்றுக்கொண்ட நமக்குள்ள இந்த சுபாவங்கள்லாம் மிகுந்த உருக்கமான இரக்கம், தாழ்மை, நீடிய பொறுமை, இதெல்லாம் தரிச்சுக்கங்க. இந்த சுபாவங்களை தரிச்சுக்கங்க. சொல்கிறாங்களே, டேய் பொறுமையாக இருந்துக்கப்பா, பொறுமையை காத்துக்கப்பா அப்படி சொல்கிறாங்க. அன்பாக நடந்துக்கப்பா, உண்மையாக நடந்துக்கப்பான்னு சொல்லுவாங்க. அதே போல் தேவனுடைய பிள்ளைங்க நம்ம வாழுகிற இடங்களில், குடும்பங்களில், நம்ம எல்லா இடங்களிலும் இந்த உலகத்தில் வாழுகிற வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக சுபாவம் நமக்குள்ள காணப்பட கர்த்தர் விரும்புகிறார். நாம் ஒரு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தர், பிரியர். அதனால் நமக்குள்ள உருக்கமான இரக்கம் இருக்கணும், மிகுந்த மனத்தாழ்மை இருக்கணும், நீடிய பொறுமை, இதெல்லாம் தரிச்சுக்கங்க. இந்த ட்ரெஸ்ஸில் அலங்கரிங்க, இப்படிப்பட்ட அலங்காரத்தினால் அலங்கரிக்கப்படுங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுவோம். நம்மளை பார்க்கிற அத்தனை பேரையும் கிறிஸ்துவின் சுவாபம் சாயல் கவர்ந்து கொள்ளும்படி ஒரு அழகான ட்ரெஸ்ஸை போட்டு இந்த உலகத்தில் போடுற ட்ரெஸ் நல்லா இருக்கு, என்ன டிசைன், என்ன கடை, எப்படிப்பட்டது, எங்கே வாங்கலாம், அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே எங்கே கிடைக்குது, எந்த கடையில் வாங்கினீங்கன்னு கேட்குற அளவுக்கு அந்த ட்ரெஸ்ஸுடைய கவர்ச்சி ஜனங்களுடைய இருதயத்தை கவருகிறது போல நம்முடைய தெய்வீக சுவாபம் அநேகருடைய இருதயத்தை கவர்ந்து தேவனுடைய தெய்வீக சாயலை தரித்து கொள்ள நாம் எல்லாம் காரணராக இருப்போமானால் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜனங்களும் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு நம்ம ஒரு நிருபமாக, நம்ம ஒரு முன்மாதிரியாக சாட்சியாக வல்ல இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் என்ற இறை வார்த்தை நம்மை ஆசீர்வதிப்பதாக. இந்த தெய்வீக சுபாவமாய் வஸ்திரத்தை தரித்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், சாட்சியாக வாழ்வோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.